முன்னாள் இராணுவ தளபதி ஒருவர் மிக விரைவில் கைது செய்யப்பட இருப்பதாக தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். பிள்ளையானின் TMVP கட்சியினுடைய துணைத் தலைவர் ஜெயம் இன்று கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். அது குறித்த மேலதிக விவரங்களையும் பார்க்க இருக்கின்றோம். பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களை பிரதிவாதியாக குற்றம் சுமத்தப்பட்டு வழக்கு ஒன்று தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கினுடைய விவரங்களையும் பார்க்க இருக்கின்றோம். வெளிநாடு ஒன்றில் இலங்கையர்களுக்கு விசா வழங்கப்பட இருப்பதாக இன்று காலையிலிருந்து தகவல் ஒன்று பரவிக்கொண்டே இருக்கிறது. அந்த தகவலினுடைய உண்மைத்தன்மை என்ன என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். முன்னாள் இராணுவ தளபதி ஒருவர் மிக விரைவில் கைது செய்யப்பட இருப்பதாக தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. இதென்ன கதை என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்பொழுது இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்ற போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இருக்காரு தானே, அவர் மேல நிறைய வழக்குகள் போய்கொண்டிருக்கு தானே. அந்த நிறைய வழக்குகள்ல ஒரு வழக்கு வந்து தெஹிவளை பகுதியில் இருக்கின்ற ஒரு ஹோட்டலை வந்து இடிச்சு போட்டார் என்று சொல்லி ஒரு வழக்கு. அது என்ன கதை என்று சொன்னா, போன வருஷம் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி தெஹிவளை பகுதியில் இருக்கின்ற கடற்கரை பகுதியில் இருக்கின்ற ஒரு ஹோட்டல் ஒன்று இடித்து தரமட்டமாக்கப்பட்டது. நீங்கள் அந்த செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்கள். அதாவது தெஹிவளையில் கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல். முதல் நாள் தான் அந்த ஹோட்டலில் வந்து பார்ட்டி நடந்தது. ஏன்னு சொன்னால் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி புது வருடத்தை வரவேற்கின்ற பார்ட்டியெல்லாம் நடந்து காலை 5 மணி வரைக்கும் அந்த ஹோட்டல் இயங்கி கொண்டிருந்தது. பிறகு 5 மணிக்கு ஹோட்டலை பூட்டி போட்டு எல்லாரும் போன பிறகு திடீரென ஏராளமான போலீஸ் அதிகாரிகள் வந்து அந்த ஹோட்டலை வந்து இடித்து தரமட்டமாக்கினது. அதுக்கு அப்போ சொல்லப்பட்ட காரணம் என்னென்னு சொன்னால், அந்த ஹோட்டலில் வந்து போதைப் பொருள் இருந்தது, போதைப் பொருள் பாவனை இருந்தது என்று சொல்லி. அதாவது வந்து ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருக்கக்குள்ள யுக்தி என்று சொல்லி ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டது தானே, போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கை. அந்த போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கையை வந்து பிரதானமாக தலைமையேற்று நடத்தினவர் வந்து அப்போதைய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன். எனவே அவருடைய நேரடியான உத்தரவின் பேரில் அவருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இந்த ஹோட்டலும் வந்து இடிச்சு தரமட்டமாக்கப்பட்டது. இது பழைய செய்தி. இதுக்கும் அந்த இராணுவ தளபதி கைது செய்யப்படுறதுக்கும் என்ன சம்பந்தம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சம்பந்தம் இருக்குது. அதாவது அந்த இராணுவ தளபதி அவருடைய பெயர் வெளிப்படுத்தப்படையில அவருக்கு சொந்தமான ஒரு ஹோட்டல் வந்து பக்கத்தில் இருக்காம். எனவே அந்த ஹோட்டலில் வந்து பிஸ்னஸ் அடிபடுதுன்னு சொல்லி அவருடைய ஒரு தூண்டுதலின் பேரில் தான் இந்த ஹோட்டல் இடிக்கப்பட்டதாக இப்ப நீதிமன்றத்தால் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவரும் வந்து மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என சொல்லப்படுகிறது. இந்த இடிச்சு தரமட்டமாக்கப்பட்ட ஹோட்டலினுடைய பேர் வந்து சோல் பீச். அந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஹோட்டல் தானாம் அந்த இராணுவ தளபதிக்கு சொந்தமான ஹோட்டல். எனவே தனிப்பட்ட தேவைக்காக யுக்திய நடவடிக்கையை பயன்படுத்தி போதைப் பொருளை ஒழிக்கிறோம் என்று சொல்லி தன் சொந்த பிரச்சனையை அதுக்கு வந்து தீர்த்திருக்கிறார் அந்த இராணுவ தளபதி. அதுக்கு துணை போயிருக்கின்றார் தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபர். எனவே அவர் இப்போ வாக்குமூலம் கொடுத்திருப்பார் நினைக்கிறேன். எனவே அந்த அடிப்படையில் இந்த குறிப்பிட்ட இராணுவ தளபதி மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என சொல்லப்படுகிறது. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஹோட்டல் இடிக்கப்பட்டது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு போய்கொண்டிருக்குது. இப்போ ஒரு ஹோட்டல் வந்து இடிக்கிறேன்னு சொன்னால் சும்மா வந்து இடிக்கிறதா? முதல் நாள் இரவு இயங்கி கொண்டிருந்த ஹோட்டல் அடுத்த நாள் விடிய வந்து இடிக்கலாமா? இல்லையேன்னு. அது வந்து முதல்ல நீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டு நீதிமன்றத்தில் வந்து ஹோட்டலுக்கு வந்து சீல் வச்சு பிறகு வந்து அதுக்கு ஒரு திகதி குறிப்பினம், இன்ன திகதியில் வந்து இடிக்க போகிறோம் என்று சொல்லி அது அந்த ஹோட்டல் உரிமையாளருக்கு வந்து அறிவிக்கப்படணும். இன்ன திகதியில் உங்களோட ஹோட்டல் வந்து இடிக்க போகிறோம், உள்ளுக்குள்ள ஏதாவது முக்கியமான பொருட்கள் இருந்தால் எடுங்கோன்னு சொல்லி சொல்லத்தானே வேணும். அப்படி சொல்லித்தான் ஹோட்டலை இடிக்கிறதை தவிர திடீரென்று வந்து முதல் நாள் இரவு இயங்கி கொண்ட ஹோட்டலை வந்து அடுத்த நாள் விடிய இடித்தது வந்து மிகப்பெரிய பிழை என்று சொல்லி இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு போய் கொண்டிருக்குது. எனவே இது சம்பந்தமாக அந்த முன்னாள் இராணுவ தளபதி மிக விரைவில் கைது செய்யப்பட போறாராம். இன்றைக்கு காலமேலிருந்து சமூக வலைத்தளங்களில் ஒரு செய்தி மிக வேகமாக பரவி கொண்டிருக்குது. அது என்னென்று சொன்னால், பிலிப்பைன்ஸ் நாட்டு குடிமக்களை திருமணம் செய்கின்ற இலங்கையர்களுக்கு வந்து தற்காலிக வதிவிட விசா வழங்கப்படும். 5 வருடங்களை கொண்ட தற்காலிக வதிவிட விசா TRV என்று சொல்லப்படுற விசா வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு செய்தி வந்து வேகமாக பரவி கொண்டிருக்குது. பிறகு இந்த செய்தியை தொட்டு இனி பிலிப்பைன்ஸ் விசா எடுக்கலாம், பிலிப்பைன்ஸ் விசா எடுத்து அதை வச்சுக்கொண்டு கனடாக்கு போகலாமா யூரோப்புக்கு போகலாமான்னு சொல்லி மாறி மாறி சமூக வலைத்தளங்களில் விவாதம் போய்கொண்டிருக்குது. இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், பிலிப்பைன்ஸில் வந்து ஏற்கனவே இலங்கையர்கள் இருக்கிறது நீண்ட காலமாக, அவைக்கு வந்து அவர்கள் வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டவர்களை திருமணம் செய்திருந்தால் அவர்களுக்கு இவ்வளவு காலமும் 2 வருட விசா தானே கொடுத்ததாம். ஒவ்வொரு 2 வருஷத்துக்கு ஒருக்கா போயிட்டு புதுப்பிச்சு கொண்டே இருக்கணும். அது ஒரு பெரிய பிரச்சனையாக பிலிப்பைன்ஸில் வாழ்கின்ற இலங்கையர்களுக்கு, அங்கே ஒரு சமூகம் இருக்குதான், இலங்கை சமூகம் உண்டு, அவர்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்ததாம். எனவே அவர்கள் என்ன செய்திருக்கணும், இலங்கை தூதரகத்துக்கூடாக, மணிலாவில் இருக்கிற இலங்கை தூதரகத்துக்கூடாக முயற்சி செய்திருக்கணும், பிலிப்பைன்ஸ் அரசாங்கத்திட்ட வேண்டுகோள் வச்சிருக்கணும் இந்த விசா கால எல்லையை வந்து நீடிக்க சொல்லி. அது வந்து இப்போ 5 வருடங்களாக நீடிக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கென்று சொன்னால், பிலிப்பைன்ஸில் ஏற்கனவே வசிக்கிற பிலிப்பைன்ஸ் நாட்டவர்களை திருமணம் செய்தவர்களுக்கு. அதுதான் இந்த விசாவினுடைய ரகசியம், இந்த விசாக்கு பின்னால் இருக்கக்கூடிய கதை. எனவே அவர்களுக்கு இப்போ இனி 5 வருட தற்காலிக வதிவிட விசா வழங்கப்படும். இதுதான் அந்த விசா சம்பந்தமான விஷயம். ஆனால் பிரச்சனை என்னென்னு சொன்னால், இனி இலங்கையிலிருந்து இதில் ஒரு மோசடிகள் செய்வினம். இலங்கையிலிருந்து ஆட்களை பிலிப்பைன்ஸுக்கு கூட்டிக் கொண்டு போகிறது, அங்கே போனால் அவங்களுக்கு விசா எடுக்கலாம், அப்புறம் அங்கேருந்து கனடாக்கு போகலாம், அங்கேருந்து யூரோப்புக்கு போகலாம்னு சொல்லி இல்லாத பொல்லாத கதையெல்லாம் சொல்லி அதில் காசு கறக்கிறதுக்கு கொஞ்சம் பேர் ட்ரை பண்ணுவினோம் ஓம் தானே. எனவே தயவு செய்து யாராவது பிலிப்பைன்ஸ் விசா எடுக்கணும்னு சொல்லி நினைச்சா தயவு செய்து இந்த தகவல்கள் எல்லாத்தையும் வந்து 1க்கு 10 தடவை எல்லாம் வெரிஃபை பண்ணி போட்டு செக் பண்ணி போட்டு போங்கோ. சும்மா சும்மா கொண்டே காசை கொடுத்து ஏமாற வேண்டாம். பிள்ளையானினுடைய TMPP கட்சி இருக்குத்தானே, அந்த கட்சியினுடைய துணைத் தலைவர், அவருடைய பேர் வந்து ஜெயம், அவர் வந்து இன்று கைது செய்யப்பட்டு 4 மணித்தியாலங்கள் கடும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் மட்டுமில்லாமல் அவரோட சேர்த்து இன்னும் 2 பேர், மொத்தமாக 3 பேரை வந்து கைது செய்திருக்கின்றார்கள். கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கு சென்ற விசேட குற்றப்புலனாய்வு பிரிவினர். அவை என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால், பேத்தாளை பகுதியில் இருக்கின்ற இவர்களுடைய வீட்டுக்கு போய் சுற்றி வளைத்து இவர்களை கைது செய்து வாழைச்சேனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிக் கொண்டு வந்து 4 மணித்தியாலங்களுக்கு மேலாக விசாரணை நடத்திட்டு பிறகு ஆக்களை வந்து விட்டிருக்கணும். இப்ப பிள்ளையானினுடைய மட்டக்களப்பு அலுவலகத்தில் ஏராளமான பொருட்கள் மீட்கப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஏராளமான பொருட்கள், அந்த பொருட்கள் மீட்பு சம்பந்தமாகத்தான் ஜெயம் அவர்களிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றும் 2 பேர்கிட்ட, அந்த TMPP கட்சியை சேர்ந்த இன்னும் 2 பேர்கிட்ட 5 மணித்தியாலங்கள் விசாரணைகள் நடைபெற்றது. நேற்று அவர்கள் மீது நடத்தப்பட்ட விசாரணை என்னன்னு சொன்னால், அந்த மட்டக்களப்பு அலுவலகம் இருக்குதானே, பிள்ளையானுடைய அலுவலகம், அங்கே கைப்பற்றப்பட்ட அந்த சேட்டலைட் தொலைபேசி, அதாவது செயற்கைக்கோள் தொலைபேசி, அந்த தொலைபேசி அங்கு எப்படி வந்தது, அதை ஏன் பாவிச்ச நீங்கள், அதை வச்சுக்கொண்டு யார் யாரோட கதைச்ச நீங்கள், இந்த மாதிரி எல்லா விவரங்களும் நேற்று விசாரிக்கப்பட்டது. இன்றைக்கு வந்து பிள்ளையானினுடைய வலதுகரம் அல்லது TMPP கட்சியினுடைய துணைத் தலைவராக இருந்த ஜெயம் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களை பிரதானமான எதிராளியாக குறிப்பிட்டு உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, அந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அடுத்த வழக்கு விசாரணை ஜூன் மாதம் 12ஆம் தேதி. பிரதமர் ஹரணி அமரசூரிய அப்படி என்ன குற்றம் செய்தவா என்று சொல்லி பார்த்தா, இந்த வழக்கு எதற்காக போடப்பட்டது என்று சொன்னா, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில வந்து ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டதுதானே, ஒரு ஒப்பந்தம் இல்லை 7 ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட்டதுதானே. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வந்தபோது அந்த 7 ஒப்பந்தங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்றது இந்த வரைக்கும் மர்மமாக தான் இருக்குது, அது வெளிப்படுத்தப்படையில. அரசாங்கம் சொன்னது தாங்கள் பாராளுமன்றத்தில் வந்து சொல்லுவோம் என்று சொல்லி, ஆனால் இதுவரைக்கும் அது முழுமையாக வெளிப்படுத்தப்படையல. பொதுவாக சொல்லப்பட்டது பாதுகாப்பு சம்பந்தமாகவும் தொழில்நுட்பங்களை பகிர்ந்து கொள்வது சம்பந்தமாகவும் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் வந்து ஒரு எனர்ஜி ஹப் ஒன்றை உருவாக்குவது சம்பந்தமாகவும் என்று சொல்லி பொத்தம் பொதுவாக சொல்லப்பட்டதை ஒழிய அதனுடைய முழுமையான விவரங்கள் சொல்லப்படையலை. எனவே அதை எதிர்த்து சமூக ஆர்வலர்கள் சிலர் வந்து என்ன செய்திருக்கணும், வழக்கு போட்டிருக்கணும் நீதிமன்றத்தில். அதில் வந்து பிரதானமான எதிராளி வந்து பிரதமர் ஹரணி அமரசூரிய என்று சொல்லியும் மற்றும் ஏனைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருடைய பேரையும் குறிப்பிட்டு இவர்கள் தான் காரணம், இவைதான் மூடி மறைக்கணும், உண்மையை சொல்லினம் இல்லை, அந்த 7 ஒப்பந்தங்களையும் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகங்கள் இருக்குது, இது இலங்கையினுடைய அரசியல் அமைப்புக்கு முரணானது, சர்வதேச சட்டங்களுக்கும் முரணானது என்று சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கணும் இந்த குழுவினர். இப்போ அந்த வழக்கு வந்து இன்றைக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இப்போ ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி என்னென்னு சொன்னால், அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் வந்து அப்படி என்னதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த 7 ஒப்பந்தங்கள்லையும் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கின்றதை வெளிப்படையாக நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை தானே. ஆனால் இன்ற வரைக்கும் அந்த ஒப்பந்தத்தில் என்ன இருக்கின்ற விஷயத்தை வந்து ஏன் அரசாங்கம் சொல்ல மறுக்குதுன்றது இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த 323 கண்டெய்னர்ஸ் மாதிரியே இதுவும் வந்து மர்மமாகவே கிடக்குது. எனவே இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து கடந்த காலங்களில் நடந்த லஞ்ச ஊழல்களை வந்து வெளியில கொண்டு வருது, ஏராளமான மர்மங்களை வந்து வெளியில கொண்டு வருது. அப்படி இருக்கிற இந்த அரசாங்கம் தாங்களே 2 மர்மத்தை வந்து வச்சுக்கிறது வந்து அவ்வளவு சரியில்லை. எனவே இது சம்பந்தமாக மிக விரைவில் பொதுமக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு உண்மைகளை தெரியப்படுத்த வேண்டிய கடமை வந்து அரசாங்கத்துக்கு இருக்குது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் காலமே நித்திரையால் எழும்பேக்குள்ள ஒரு யோசனை ஒன்று இருக்கும். அது என்னன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து லஞ்ச ஊழல் சம்பந்தமாக என்னென்ன தகவல்கள் வந்திருக்குது, யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கணும், கடந்த காலத்தில் நடந்த மோசடிகள்ல எதெல்லாம் வந்து இன்றைக்கு அம்பலப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி இப்போ ஒவ்வொரு நாளுமே இப்படியான செய்திகள் வாரபடியால இந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஓம் தானே? அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கும் ஒரு தகவல் வந்திருக்குது. கடந்த காலத்தில் இடம்பெற்ற லஞ்ச ஊழல் மோசடி சம்பந்தமாக 130 கோடி ரூபாவுக்கு ஊழல் செய்திருக்கணும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம். அதாவது வெளிநாடுகளில் இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்றுக் கொடுக்கிற பணியகம் இருக்குத்தானே, அவே வந்து போன வருஷம் 2024ஆம் ஆண்டு 130 கோடி ரூபாவை தேவையில்லாமல் செலவழிச்சிருக்கணும். அது வந்து அந்த வருடாந்த கணக்கு வழக்கில் அது சொல்லப்படலையாம். அதாவது வந்து இப்போ ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் வந்து வருடாந்த செலவினம் என்று சொல்லி முற்கூட்டி ஒதுக்குவினம். இந்த வருஷம் நாங்கள் இதுக்கு இவ்வளோ காசு செலவழிக்க போறோம்னு சொல்லி ஒரு அனுவல் பட்ஜெட் ஒன்று இருக்குன்னு தானே, அந்த பட்ஜெட்டில் சொல்லப்படாமல் வேறு விதமாக ரகசியமாக 130 கோடி ரூபாவை செலவழிச்சிருக்குது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம். இது சம்பந்தமான உள்ளக விசாரணைகள், அதாவது கோப் என்று சொல்லி ஒரு நிறுவனம் இருக்குது, COPE கோப் என்று சொல்லி, அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நிறுவனங்களை கட்டுப்படுத்துகிற ஆய்வு செய்கிற ஒரு நிறுவனம் கோப் என்று சொல்லி, அவர்கள் வந்து இது சம்பந்தமான விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்கணும். இந்த விசாரணை வந்து அடுத்த கட்டமாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு போகுமா, அதுக்கு பிறகு கைதுகள் இடம்பெறுமா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இப்போதான் அந்த 130 கோடி ரூபாய் ஊழல் வந்து வெளியில் வந்துள்ளது.